நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் <clears throat> தென்னவன், பாரம்பரிய சித்த மருத்துவர். இது சிறகுகள், மூலிகை சிறகுகள். ரொம்ப நீண்ட இடைவெளிக்கு பின்னாடி வந்து நாம் ஒரு வீடியோ கொடுக்குறோம். இது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வீடியோவும் கூட. நீண்ட இடைவெளி கழித்து கொடுக்கறதுனால ஒரு ஸ்பெஷலும் இருக்குது இதில். அந்த மாதிரி வந்து நம்ம எப்போவுமே வந்து மூலிகைகள் பற்றி நிறைய விஷயங்களை வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு வந்து புதுசு புதுசாக எடுத்து காட்டிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கும் வந்து ஒரு அற்புதமான ஒரு செடியை தான் வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, கஸ்தூரி மஞ்சள். நீங்கள் பெரும்பாலும் வந்து கஸ்தூரி மஞ்சள் கேள்விப்படாத நபர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. குறிப்பாக பெண்களுக்கு வந்து ரொம்ப பரிச்சயமான ஒரு பெயர் இது. இந்த கஸ்தூரி மஞ்சளுடைய நன்மைகள் என்ன, இதனுடைய பண்புகள் என்ன, இது எந்த மாதிரிலாம் பயன்படுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த கஸ்தூரி மஞ்சளுடைய செடி, அதனுடைய கிழங்கு, இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கூடவே வந்து இதனுடைய பண்புகள் என்னன்றதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக கேளுங்க. நிச்சயமாக வந்து இது வந்து ரொம்ப அதி அற்புதமான பலன்களை கொண்டது இது. இந்த கஸ்தூரி மஞ்சள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நறுமணம் மிக்கது, ரொம்ப வாசனைக்கும் இது வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இதை விட இன்னொரு ஸ்பெஷல் ஒன்று இருக்குது. இதுக்கு வந்து இன்சுலின் செடி அப்படின்ற ஒரு பேரும் இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டோம்னாக்கா, அந்தளவுக்கு ஆன்டிபயோட்டிக் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு செடி இது. இந்த இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டாக்கா, ஸோ அதாவது நீரிழிவு நோயாளிகள் வந்து அதிக அளவில் இதை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்றாங்க. நம்ம பெரும்பாலும் வந்து சாதா மஞ்சளை தான் வந்து பயன்படுத்துவோம் சாப்பாட்டில் வந்து. மஞ்சள் வந்து எந்த அளவுக்கு வந்து அதி அற்புதமானது அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய நேயர்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் கிடையாது. உலகத்திலே வந்து ரொம்ப ஆன்டிபயோட்டிக் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொன்னால் அது மஞ்சள் தான். அந்த மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக விளைவிக்கிறது நம்ம நாடு. ஆனால் மஞ்சளே விளையாத ஒரு நாட்டுக்காரன் தான் அதுக்கு பேட்டன்ட் வாங்கி வச்சுருக்கான். சரி, இது அரசியல், நம்ம அதை பற்றி அப்புறம் பேசுவோம். இந்த மஞ்சளுடைய தன்மைகள் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. பாருங்கள் நண்பர்களே, இதுதான் வந்து கஸ்தூரி மஞ்சள் செடி. இது <clears throat> நீங்கள் வந்து மஞ்சள் செடியை பார்த்துருப்பீங்க. அதனுடைய இலைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீல வாக்கில் இல்லாமல் கொஞ்சம் அகலமாக இருக்கும். ஆனால் இந்த கஸ்தூரி மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் குருத்துகள் வருது பார்த்திங்களா, அந்த மாதிரியாக தான் இருக்கும் இது. இதுதான் வந்து கஸ்தூரி மஞ்சள். இதனுடைய உயரம் வந்து அதிகபட்சம் இவ்வளோ தான் இருக்கும், அதுக்கு மேலே வளராது. பாருங்கள், இவ்வளோ தான் இதனுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். இதுக்கு மேலே வந்து வளர்வதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. இதில் வந்து அழகாக பிங்க் கலரில் ஒரு பூ வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்கும் அது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் இது. இதனுடைய கிழங்குன்னு சொல்லி பார்த்தோம்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நோண்டி இருக்கு நாங்கள். ஆனால் இங்கே இங்கே கிழங்கு இல்லை, ஒரே ஒரு கிழங்கு தான் இருக்குது உங்களுக்காக காட்டுறதுக்காக வேண்டி. இதுதாங்க வந்து அந்த கிழங்கு. இந்த கிழங்குல வந்து தான் மஞ்சள். இதுதான் வந்து கொஞ்சம் முத்தும், நல்லா முத்தி கொஞ்சம் பெருசாக வரும் இது. அதுக்கப்புறம் தான் இதை வந்து நம்ம எடுத்து காய வச்சு பொடி பண்ணிக்குவாங்க. இதுதான் வந்து மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள். இந்த கஸ்தூரி மஞ்சளுடைய வேர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சரி, இந்த கஸ்தூரி மஞ்சள் வந்து எதுக்குங்க பயன்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து ஸ்கின் டிசீஸை முழுமையாக போக்குறதுக்கு இது மட்டும்தாங்க ஒரு அற்புதமான ஒரு மருந்தாக இருக்குது. இந்த நிமிஷம் வரைக்கும் அலோபதி மட்டும் இல்லாமல் சித்த மருத்துவத்துலேயும் சரி, ஹோமியோ மற்ற எல்லா மருத்துவத்துறைகளிலும் இருக்கக்கூடிய அனைத்து வகையான <clears throat> தோல் சம்மந்தப்பட்ட அத்தனை நோய்களையும் குணப்படுத்துறதுல மிகப்பெரிய ஒரு வல்லமை கொண்டது வந்து இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு தான். இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்கை எடுத்து பதப்படுத்தி காய வச்சு பொடி பண்ணி அதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப அழகாக பயன்படுத்தணும். அதனுடைய தண்டுகள் பாருங்கள், இது இப்படி தான் இருக்கும். அதனுடைய தண்டுகள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதனுடைய இலைகள் இப்படி தான் இருக்குங்க. இது ஒரு குத்துச்செடி தான். ரொம்ப அதிகமான உயரெல்லாம் வளராது. ஒரு ஒன்றரை மீட்ரு ஒரு மீட்ரு அதுக்கு தாண்டி வளராது. இது இது இப்படி தான் இருக்குது. இதனுடைய பருவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓராண்டு காலம். இது பத்து மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து கிழங்கு நல்லா பருவமாக இருக்கும். இது இங்கே இருக்கக்கூடிய அத்தனை செடிகளுமே வந்து கிழங்கு இருக்கும். ஆனால் ரொம்ப இப்போ வந்து பருவம் இல்லை. அது ஒரு வருஷம் ஆனால் தான் கண்டிப்பாக அதில் கிழங்கு கிடைக்கும். அந்த வகையில் இதில் இப்போ இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இதுதான் வந்து முளை விட்டு வந்திருக்கக்கூடிய இந்த கிழங்கு. இந்த கிழங்கு தான் வந்து நம்ம வளர விட்டு அதுக்கப்புறமா ஒரு வருஷம் கழித்து எடுத்தோம்னாக்கா அந்த கிழங்கை வந்து நம்ம கஸ்தூரி மஞ்சளாக பயன்படுத்தலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சொறி, சிரங்கு, படை, தேமல், நமைச்சல், ஊறல் இந்த மாதிரி அத்தனை வியாதிகளையும் வந்து குணப்படுத்தக்கூடியது. அது மட்டும் இல்லை, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த புண்ணு, புரையோடிய புண்ணு, இரத்த காயங்கள், வெட்டு காயங்கள், புண்ணு வந்து ஆறாமல் இருக்கிற புண்ணு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இந்த கஸ்தூரி மஞ்சளை தான் வந்து அதிகமாக சித்த மருத்துவர்கள் பயன்படுத்துகிறாங்க. சித்த மருத்துவம் மட்டுமல்லாது நிறைய மருத்துவத்தில் வந்து இந்த கஸ்தூரி மஞ்சள் வந்து காயங்களுக்கு ஆற்றக்கூடிய காயங்களை ஆற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு வல்லமை கொண்ட ஒரு மருந்தாக இது வந்து பயன்பட்டுருக்கு. அந்தளவுக்கு வந்து மருத்துவ குணங்கள் அதிகமாக நிறைந்தது இது. கஸ்தூரி மஞ்சள் அப்படின்னு சொன்னாவே வந்து இதுதான் உண்மை. அதாவது ஆன்டிபயோட்டிக் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியது. குறிப்பாக வந்து சருமம் பொலிவடைவதற்கு, சருமத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து அழிப்பதற்கு கஸ்தூரி மஞ்சளை மட்டும்தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். இந்த கோடை காலங்களில் வரக்கூடிய வேர்க்குரு, சொரியாசிஸ்ஸு இந்த மாதிரி பல நோய்களுக்கு வந்து இந்த கஸ்தூரி மஞ்சள் அருபெரும் மருந்தாக பயன்படுது. யாருக்காச்சும் வந்து வெட்டுக்காயம் இருக்குது, கஸ்தூரி மஞ்சள் போடலாம். புண்ணாய் போயிருக்குது, கஸ்தூரி மஞ்சள் போடலாம். தோல் வந்து சிராய்ப்பாக இருக்குது, கஸ்தூரி மஞ்சள் போடலாம். அதே மாதிரி தோலில் தடிமனாக தடி தடிப்பாக இருக்குது, கஸ்தூரி மஞ்சள் போடலாம். மண்டையில் வந்து கரப்பான் மாதிரி வந்திருக்கு, கஸ்தூரி மஞ்சள் போடலாம். இந்த மாதிரி குணப்படுத்த முடியாத சம்மந்த, அதாவது தோல் சம்மந்தப்பட்ட அத்தனை நோய்களும் மிக அழகாக குணப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமையும் ஆற்றலும் கொண்டது தான் இந்த கஸ்தூரி மஞ்சள். இந்த கஸ்தூரி மஞ்சளை வந்து நீங்கள் சாதாரணமாக நாட்டு மருந்து கடைகளில் எளிமையாக ரொம்ப கேட்டு பெறலாம். அப்படி கேட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்து அதை நல்லா காய வச்சு பொடி பண்ணி அதனுடைய பவுடரை எடுத்து நல்லெண்ணெய் அந்த மாதிரியான எண்ணெய்களில் வந்து நீங்கள் குழச்சி நீங்கள் புண்ணு இருக்கிற இடத்துல நேரடியாக தடவலாம். அதே மாதிரி வந்து கஸ்தூரி மஞ்சள் குளிப்பதற்கு முன்னாடி வந்து நீங்கள் அதை பயன்படுத்துனீங்க. இப்போ குறிப்பாக பெண்கள் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி பயன்படுத்தும் போது சருமம் தங்கம் மாதிரி வந்து ஜொலிக்குன்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு வந்து ஸ்கின்னை வந்து பளபளப்பாக்குறதுல ரொம்ப அதிக மகத்துவம் வாய்ந்தது தான் இந்த கஸ்தூரி மஞ்சள். இந்த கஸ்தூரி மஞ்சள் ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் வந்து குணப்படுத்தக்கூடியது. குறிப்பாக வந்து பார்த்திங்கனாக்கா நறுமணம் அதிகமாக இருக்கக்கூடியது, நல்ல வாசனை இருக்கும். இந்த வாசனை வந்து மனதுக்கு ஒரு அற்புதமான ஒரு சுகந்தத்தை கொடுக்கும். இது அந்த மாதிரியான ஒரு ஆற்றல் கொண்டது தான் இந்த கஸ்தூரி மஞ்சள். இந்த கஸ்தூரி மஞ்சள் பற்றின விஷயங்கள் ஏராளமானது. இது வந்து உடலுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் வந்து காக்கக்கூடியது. அந்த தோல் இருக்கக்கூடிய செல்கள் அழியா வண்ணம் பாதுகாத்து அதுக்கு ஊட்டமளிக்கக்கூடியது. தோல் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களையும் வந்து இதன் மூலமாக நம்ம குணப்படுத்த முடியும். தோலில் எந்த ஒரு பாதிப்பு இருந்தாலுமே வந்து மிக அழகாக வந்து இதை பயன்படுத்தி நம்ம குணப்படுத்த முடியும். அந்த அளவுக்கு பேராற்றல் கொண்டது தான் இந்த கஸ்தூரி மஞ்சள். பார்த்தீங்களா, இதுதான் வந்து கஸ்தூரி மஞ்சள். இந்த கஸ்தூரி மஞ்சளை பயன்படுத்தி நம்ம குணப்படுத்த முடியாத சரும வியாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. இந்த முனையில் தான் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் ஒரு அழகான ஒரு பூ பூ ஒன்று பூக்கும். அது எப்போன்னு கேட்டிங்கன்னா பத்து மாதத்துக்கு பிறகு தான் வந்து வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கஸ்தூரி மஞ்சளுடைய வயது வந்து பார்த்திங்கன்னா ஏழு எட்டு மாதம் தான் ஆச்சு. இன்னும் ஒரு ரெண்டு ஒரு மாத காலத்தில் இதனுடைய கிழங்குகளும் வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பூவும் வந்து ரொம்ப அழகாக பூத்திருக்கும். இந்த கஸ்தூரி மஞ்சளை வந்து பயன்படுத்தாத மருத்துவர்களே கிடையாதுன்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து பெண்கள் அழகுக்காகவே இதை பயன்படுத்துகிறாங்க. உங்களுடைய சருமம் தங்க மாதிரி ஜொலிக்கணும் அப்படின்னா அதை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லை, காயங்கள், வெட்டு காயங்கள், புரையோடிய புண்கள், சொறி, சரங்கு, படை, தேமல், சொரியாசிஸ் இந்த மாதிரி அத்தனை விஷயங்களுக்குமே வந்து மிக அற்புதமான ஒரு நிவாரணத்தை கொடுக்கக்கூடிய பேராற்றல் கொண்டது தான் இந்த கஸ்தூரி மஞ்சள் செடி. இந்த கஸ்தூரி மஞ்சளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீரிழிவு நோயாளிகள் இந்த செடியை வந்து செடியினுடைய இலையை வந்து எடுத்து சாப்பிட்றாங்க. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, தினம் வந்து ஒரு சின்னதாக ஒரு குருத்து இலையை எடுத்து வந்து இதை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால், கழுவிட்டு சாதாரணமாக சாப்பிட்டீங்கன்னா போதும். அதாவது த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி இருக்கக்கூடிய உங்களுடைய கடுமையான நீரிழிவுடைய தாக்கம் ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ நீரிழிவு நோயாளிகள் தாராளமாக இதை சாப்பிட்லாம். இதனால் நிறைய பலன்கள் உண்டு. இதை பற்றின இன்னும் முழுமையான ஒரு விளக்கம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இதே போல் இன்னொரு அற்புதமான ஒரு மூலிகையோட மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.